சோழன் வீட்டுக்குள்ள எல்லா இடத்துலயும் தேடிட்டு, ஏங்க எங்க தேடியும் கிடைக்கலங்க, எல்லா இடத்தையும் பெரட்டி போட்டு தேடிட்டேன் பாருங்க, 2 மணி நேரமா நான் தேடிக்கிட்டு இருக்கேன், ஒண்ணு கூட கண்ணுல படவே இல்ல, இப்ப என்ன பண்றது அப்படின்னு சோழன் விரக்தியா சொல்றாங்க. நிலா உடனே, சரி வாங்க, வேற யாராவது வந்துடுறதுக்குள்ள இங்க இருந்து கிளம்பிடலாம், அப்படின்னா வீட்டு பத்திரம் வேற யாருக்கிட்டயோ இருக்கு, நீங்க வாங்க சோழன் அப்படின்னு நிலா கூப்பிடுறாங்க. சோழனும் நிலாவும் அங்க இருந்து கிளம்பலான்னு பாக்குறதுக்குள்ள சண்முகம் கதவை திறந்துகிட்டு உள்ள வர்றாரு. டேய் வாடா, எம்புட்டு நேரம்டா, வெரசா நட. டேய் போலீஸு பூட்டி சீல் வச்சிருக்காங்க, இந்த பூட்டை எதுவும் பண்ணாம இந்த தாப்பால மட்டும் எப்படி டெக்னிக்கா எடுக்கிறதுன்னு பாரு, போலீஸ் கிட்ட மாட்டிக்க கூடாதுடா. வீட்டுக்குள்ள போய் என் தம்பி நடேசன் உள்ள வச்சிருக்க அந்த உயில எப்படியாச்சும் நான் தேடி எடுத்துட்டு வந்துடுறேன், அது மட்டும் எனக்கு கிடைச்சிட்டா போதும், இந்த வீட்டை என் பேருக்கு மாத்திக்கிருவேன். என் தங்கச்சி கஸ்தூரி பங்கு கேப்பா, அவளுக்கு என்னத்தையாவது கொடுத்துப்புட்டு சமாளிச்சுக்கிறோம், ஆனா நடேசனுக்கு மட்டும் எதுவுமே கொடுக்க கூடாதுடா. சரின்னு திறக்கிறதுக்கு முயற்சி பண்றேன், ரொம்ப கஷ்டமா இருக்கு, அந்த காலத்து கதவுல தாப்பாலு நல்லா ஆணி போட்டு முடுக்கி இருக்காங்க, திறக்க முடியலன்னே. டேய் தொறடா, காசு மட்டும் அம்பட்டு வேறம் பேசுன அப்படின்னு சண்முகம் திட்டுறாங்க. சோழன் உடனே, ஏங்க பாத்தீங்களாங்க இந்த ஆளை, நம்மள இந்த வீட்டுல இருந்து துரத்துறதுக்கு எம்புட்டு ஆசையா திரியிறாரு, எங்களுக்கு மட்டும் எதுவுமே கிடைக்க கூடாதான், இந்த ஆளை கள்ள தூக்கி மண்டையில போடுறாங்க அப்படின்னு சோழன் கோவமா சொல்லும் போது நிலா சொல்றாங்க, ஐயோ சோழன் அமைதியா இருங்க, அவரு போலீஸ கூப்பிட்டா நீங்க எதுக்கு சீல் வச்ச வீட்டுக்கு வந்தீங்கன்னு சொல்லி அவங்க நம்ம மேலதான் பிரச்சனை கொடுப்பாங்க, அவங்க நம்ம மேலதான் கேஸ் கொடுப்பாங்க. சோழன் அமைதியா இருங்க, நீங்க வாங்க, இந்த சைடு போய் அவருக்கு பின்னாடி வந்து நின்னு அவரை பயமுறுத்துவோம், கதவை திறக்க விடாம பண்ணுவோம் அப்படின்னு நிலா சொல்றாங்க. சோழனும் ஆ சரிங்க அதான் கரெக்ட் அப்படின்னு ரெண்டு பேரும் போறாங்க. போகும்போதே நிலா சோழனோட கைய புடிச்சுக்கிட்டு பதுங்கி பதுங்கி கேட்டு கிட்ட போயிட்டு கேட்டு கிட்ட நின்னு தட்டுறாங்க. யார் அது கேட்டு திறந்திருக்குது அப்படின்னு சண்முகம் பதறி போயிடுறாரு. டே டே யாரோ வந்துட்டாங்க போல இருக்கு அப்படின்னு வேகமா சோழன் உள்ள வர்றாரு. யோ பெரியப்பா, எதுக்கியா இங்க வந்த அப்படின்னு சோழன் கேக்குறாரு. என்னமோ சத்தம் கடிச்சு சும்மா வந்தேன்டா. யோ வீட்டை திறந்து உள்ள போய் ஏதாவது இருக்கான்னு தேடி பார்த்து எடுத்துட்டு வரலான்னு பாத்தியா நீ? எங்களையெல்லாம் இந்த வீட்டுல இருக்க கூடாதுன்னு சொல்லி துரத்தி விட்டுவிட்டு நீ மட்டும் எதுக்கியா இந்த வீட்டுக்கு வந்த அப்படின்னு சோழன் கேக்குறாரு. நிலாவும், ஆமா அங்கிள், நீங்க எதுக்கு வந்தீங்க? அது ஒண்ணும் இல்லப்பா, நானு சும்மாதான் வந்தேன், என்னமோ சத்தம் கேட்டுச்சு, யாரும் வந்துட்டாங்களோன்னு பாக்குறதுக்காக வந்தேன். யாரும் இங்க வரமாட்டாங்க, பூட்டுன கதவுக்குள்ள யாரு வரப்போறா? யோ ஏதோ திட்டம் போட்டுதான் நீ வந்திருக்கிற, மரியாதையை கிளம்பு, போலீஸ கூப்பிடவா அப்படின்னு சோழன் மிரட்டுறாரு. ஆமா சோழன், நீங்க போலீஸ கூப்பிடுங்க, அது எப்படி சீல் வச்ச கதவை திறக்கணும்னு ஒரு ஆளை கூட்டிகிட்டு வந்திருக்காரு உங்க பெரியப்பா, நாங்கெல்லாம் இங்க இருக்க கூடாதுன்னு சொல்லி சீல் வச்சீங்கல்ல அப்படின்னு நிலாவும் கோவத்தோட சொல்றாங்க. இல்ல இல்ல, நான் கதவெல்லாம் திறக்கவில்ல, நான் சத்தம் கேக்குதுன்னு பாக்கதான் வந்தேன் அப்படின்னு சண்முகமும் சமாளிக்கிறாரு. நிலா சண்முகத்தை பயமுறுத்தி அந்த இடத்துல இருந்து துரத்தி அனுப்புறாங்க. நிலாவும் சோழனும் வெளியில வந்த உடனே சோழன் கேக்குறாரு, என்னங்க இப்ப என்ன பண்றது, பத்திரம் அங்கேயும் இல்லையே. சோழன், அதான் சோழன் என்னன்னு யோசிக்கிறேன், என்னமோ நம்ம கை கிட்ட இருக்கிற மாதிரி தாங்க சோழன் தெரியுது, ஆனா சரியா எனக்கு புடிப்பட மாட்டேங்குது, என்னமோ ஒண்ணு மைண்டுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்குது சோழன் அப்படின்னு நிலா சொல்றாங்க. சோழன் உடனே, ஏங்க என்னமோ பசிக்குதுங்க, வீட்டுக்குள்ள இறங்கி எல்லா இடமும் தேடி ரொம்ப நேரம் வேலை செஞ்சனா பசிக்குதுங்க, வாரீங்களா போய் பூரியும் ஆலு பரோட்டாவும் சாப்பிடலாம். என்னது ஆளுங்க ஆளு, எங்க அண்ணன் தான் சொல்லுவாரு, அது ஹிந்தி பாசங்க அப்படின்னு சோழன் சொல்றாரு. என்னது ஹிந்தியா? சோழன் சூப்பர் சோழன், நல்லா பாயிண்ட் எடுத்து கொடுத்தீங்க அப்படின்னு நிலா சோழனோட ரெண்டு கையையும் புடிச்சிட்டு அவ்வளவு சிரிச்சு சந்தோஷமா சொல்றாங்க. ஐயோ நிலா, இது சாதாரண வார்த்தை தானே, இதுக்கு இதுக்கு இவ்வளவு சந்தோஷப்படுறீங்க? சோழன் இப்பதானே சொல்லிக்கிட்டு இருந்தேன், கை கிட்ட இருக்கு, எங்கேயோ இருக்கு, ஆனா பிடிக்க முடியலன்னு. எனக்கு கிடைச்சிருச்சு, எனக்கு கிடைச்சிருச்சு சோழன், உயில் எங்க இருக்குன்னு கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு நிலா சொல்றாங்க. என்னங்க இப்படி? ஏங்க பல்லவனோட அம்மா அதான் அந்த கோமல் இருக்காங்கல்ல, அவங்க உங்க வீட்டுல கொஞ்ச நாள் இருந்தாங்கல்ல, அவங்களுக்கு சரியான திருட்டு புத்தி. அவங்களுக்கு மட்டும் இல்ல, அவங்க கல்யாணம் பண்ணிருக்க அவங்க ஹஸ்பண்டுக்கு திருட்டு புத்தி தான். இங்க இருந்து எதையாவது கண்டிப்பா எடுத்துட்டு போயிருப்பாங்க. அவங்க எடுத்துட்டு போகும்போது ஏன் அந்த உயிலையும் சேர்த்து எடுத்துட்டு போயிருக்க கூடாது அப்படின்னு நிலா கேக்குறாங்க. என்ன சொல்றீங்க, எனக்கு ஒண்ணுமே புரியலையே. இருந்தா கூட அது எதுக்கு எடுத்துட்டு போகணும்? ஐயோ உங்களுக்கு பாதி கதை புரியாது, சும்மா வாங்க. ஆனா நாம போய் கேட்டா அந்த பொம்பளை குடுக்காதே, ஐயோ இதுக்கு சரியான ஒரு ஆள் வேணுமே அப்படின்னு யோசிக்கும் போது ஹிந்தி தெரிஞ்ச ஆளா இருந்தா கரெக்டா இருக்குங்க, ஹிந்திலே பேசினாதாங்க பாயிண்ட சரியா எடுத்து கொடுக்க முடியும் அப்படின்னு நிலா சொல்றாங்க. ஹிந்தி தெரிஞ்ச ஆள் தானே, அதான் நம்ம சந்தா இருக்காங்களே, அதான் நம்ம சேனனோட ஆளு அப்படின்னு சோழனும் சொல்றாரு. நிலா உடனே சரி வாங்க சந்தா கிட்ட போய் பேசி பார்க்கலாம் அப்படின்னு சந்தாவை பார்க்க போறாங்க. எங்க இன்னியார்த்லயா போகணும்? அட வாங்க சோழன், டைம் எல்லாம் என்ன இருக்கு, சந்தா கிட்ட பேசி கோமல் கிட்ட பேச சொல்லுவோம் அப்படின்னு நிலா போய் சந்தாவை கூட்டிக்கிட்டு கோமல் கிட்ட பேசலான்னு போறாங்க. சந்தா ரொம்ப தெளிவா பேசுங்க, உங்க புருஷன் அடிச்சு துன்பப்படுத்துறாரு, அதனால வீட்டை விட்டு ஓடி வந்திருக்கேன், இன்னைக்கு ஒரு நாள் நைட் மட்டும் அங்க தங்கிக்கிறேன்னு சொல்லி கேளுங்க. நல்லா விசாரிச்சுட்டாரு சோழன். அந்த அம்மாவோட புருஷன் எங்கேயோ வெளியூர் போயிருக்காராம், அந்த அம்மா மட்டும் தனியா இருக்கு, ஒரே பாச பேசுறவங்க, ஒரே ஊர்க்காரங்க, அதெல்லாம் ஒத்து போயிடும் அப்படின்னு சந்தா கிட்ட நிலா சொல்றாங்க. சந்தா உடனே சரி நிலா, கண்டிப்பா நான் அங்க இருக்கேன், அந்த அம்மா கிளம்புன நேரமா பார்த்து நான் உங்களுக்கு தகவல் கொடுக்கறேன், அங்க வந்து தேடி பார்த்தலாம் அப்படின்னு சந்தாவும் சொல்றாங்க. சந்தா உடனே கோமல் வீட்டுக்கு அழுதுகிட்டே போறாங்க. கோமல் வீட்டு வாசல்ல உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்காங்க. கோமல், ஏய் யாரு நீ இங்க உட்கார்ந்து அழுதுட்டு இருக்க அப்படின்னு கேக்கும்போது, இந்த போயிடுறேன்க்கா, கொஞ்ச நேரம் உட்கார்ந்துருக்கேன், போக இடம் தெரியல, அதனாலதான் உட்கார்ந்துருக்கேன். என் புருஷன் பாடா படுத்தி என்ன அடிச்சு சம்பாரிச்சுட்டு வர சொல்றான், எம்புட்டு நேரம் வேலை செய்யறது, குடுக்கற காசெல்லாம் குடிச்சுப்புட்டு செலவழிச்சு போடுறான், நான் என்னக்கா பண்ணுவேன் அப்படின்னு சந்தாவும் ரொம்ப சூப்பரா நடிக்கிறாங்க. கோமலுக்கு சந்தாவை பார்த்தோன்னே நாமளும் ஒரு காலம் இப்படித்தானே கஷ்டப்பட்டோம், இந்த பொண்ணு பாவம் அப்படின்னு வீட்டுக்குள்ள சேர்த்துக்கிறாங்க. காலையில பொழுது விடியுது. கோமல் சொல்றாங்க, எனக்கு 2-3 வீட்டுல வேலை இருக்குது, நான் போய் வேலையை பார்த்துட்டு வரேன். அது வரைக்கும் நீ இந்த வீட்லயே இரு, நாளைக்கு உனக்கும் 2-3 வீட்டுல வேலைக்கு ஆள் சொல்லி வைக்கிறேன் அப்படின்னு கோமல் சந்தா கிட்ட சொல்லிட்டு கிளம்புறாங்க. கோமல் கிளம்புன கொஞ்ச நேரத்திலேயே நிலாவுக்கும் சோழனுக்கும் சந்தா போன் பண்ணி சொல்லிடுறாங்க. நிலாவும் சோழனும் வேகமா அந்த வீட்டுக்கு வர்றாங்க. சந்தா, நிலா, சோழன்னு 3 பேரும் வீடு ஃபுல்லா அலசி எடுத்து தேடுனதுல உயில் நிலா கையில கிடைக்குது. சோழன் இங்க பாருங்க, இந்தா இருக்குல்ல, நான் கணிச்சது கரெக்டா தான் இருக்கு அப்படின்னு நிலா எடுத்துடுறாங்க. நிலா எடுத்த கொஞ்ச நேரத்திலேயே கோமல் வீட்டுக்குள்ள வந்துறாங்க. ஏய் யாரு நீங்க? ஏய் நீங்களா எப்படி இங்க வந்தீங்க? என் வீட்டுக்குள்ள எதுக்கு நீங்க வந்தீங்க அப்படின்னு கோமல் கத்துறாங்க. சோழன் உடனே, ஏய் என்ன வேலை செஞ்சிருக்கிற நீ? என் வீட்டுக்குள்ள வந்து என் வீட்டு பொருளை திருடிக்கிட்டு வருவ, உன் வீட்டுக்குள்ள வந்தா சத்தம் போடுவியா? ஏய் இந்தாம்மா சந்தா, உன்னையத்தானே வீட்டுக்குள்ள விட்டேன், நீ எதுக்கு இவங்களெல்லாம் விட்ட? சந்தா யாருன்னு நினைச்ச? எங்க அண்ணனோட ஆளு, எங்க அண்ணன் லவ் பண்ற ஆளு. சந்தாவை வச்சுதான் இந்த பொருளை எடுக்கணும்னு நினைச்சோம். என் வீட்டுல இருந்து எங்க அப்பாவோட உயில நீ திருடிட்டு வந்தியாக்கும் அப்படின்னு சோழன் கேக்குறாரு. கோமல் உடனே, அது ஒண்ணும் இல்ல, வீட்டுல இருந்து வரும்போது என் புருஷன் எதையாவது எடுத்துட்டு வா, அடவு வைக்கணும், நிறைய செலவு இருக்கு, கடன் இருக்குன்னு சொல்லிச்சு. உங்க அப்பா தான் ட்ரங்கு போட்டியில பணமா வைப்பாரு. சரின்னு பணத்தை எடுக்கிறதுக்கு ட்ரங்கு போட்டிய திறந்தேன். ஏன் பணத்தை மட்டும் எடுத்தா பத்தாதுன்னு இந்த பேப்பரை எடுத்துட்டு வந்துட்டியாக்கும். இந்த பேப்பரை வச்சு என்ன பண்றதுன்னு தெரியல. பணம் எடுக்கும் போது அந்த கவர்ல இந்த பேப்பர் இருந்துச்சு, அதனால சேர்த்து எடுத்துட்டு வந்துட்டேன். என் புருஷன்ட்ட காமிக்கும் போது இந்த பேப்பர் எதுக்குன்னு தூக்கி போட்டாரு. சரி எதுக்கும் இருக்கட்டும், நடேசன் சார் வீட்டு பேப்பர் ஆச்சேன்னு நினைச்சு பத்திரமா வச்சிருந்தேன். இதை வச்சு என்ன பண்ண போறீங்க? நான் வச்சுக்கிட்டு என்ன பண்ண போறேன்? இது கேட்டிருந்தா நானே கொடுத்திருப்பேனே அப்படின்னு கோமல் சொல்றாங்க. ஏ அம்மா, இதோட மதிப்பு தெரியாம பேசுற, எங்க வீட்டோட சொத்து பத்திரமே இதுதானே அப்படின்னு சோழன் நிலாவும் அதை எடுத்துக்கிட்டு சந்தாவையும் கூப்பிட்டுட்டு கிளம்பிடுறாங்க. சோழன் உடனே, ஏங்க வாங்குங்க, எங்க பெரியப்பாட்ட போய் காமிச்சு நம்ம வீட்டை திறந்து உள்ள போவோம். ஐயோ சோழன் பேசாம இருங்க, இப்படியே கொண்டுட்டு போய் இந்த பேப்பரை காமிச்சா உங்க பெரியப்பா என்னத்தை செஞ்சிருவாரு, பேசாம வாங்க, உங்க அப்பா அண்ணன் எல்லாரையும் வர சொல்லுங்க அப்படின்னு வக்கீல கூட்டிட்டு நேரா ரெஜிஸ்டர் ஆபீஸ் போய் இந்த உயில வச்சு இந்த வீட்டு பத்திரத்தை நடேசன் மாமா பேர்ல மாத்தணும் அப்படின்னு நிலா சொல்றாங்க. சோழனும் உடனே, சரிதாங்க நீங்க சொன்னா கரெக்டா தான் இருக்கும் அப்படின்னு நடேசனுக்கும் சேரன், பாண்டியன், பல்லவன் 4 பேரையும் வர வைக்கிறாங்க. பத்திரத்தை ரெஜிஸ்டர் பண்ணி அந்த காப்பியையும் எடுத்துக்கிட்டு நேரா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய், பாத்துக்கங்க உயில் எங்கள்கிட்ட கிடைச்சிருச்சு, இந்த வீட்டையும் எங்க மாமனார் பேர்ல எழுதியாச்சு, இப்போ இந்த வீடு எங்களுக்கு சொந்தமானது, அந்த வீட்டுல நாங்க தங்கிக்கலாமா அப்படின்னு நிலா கேக்குறாங்க. போலீஸும் சீல் வச்சதை எடுத்துட்டு வீட்டை திறந்து விட்டுறாங்க. சண்முகமும் கஸ்தூரியும் வேகமா வந்து, என்ன சார் வீட்டை திறந்து விட்டீங்க? என்னம்மா அவங்க கிட்ட உயிலும் இருக்கு, வீட்டையும் பட்டா போட்டுட்டாங்க, பத்திரமும் எழுதி ரெடியா வச்சிருக்காங்க, அப்புறம் என்ன இந்த வீடு இவரோடதுதான் அப்படின்னு போலீஸும் சொல்றாங்க. சோழனும் நிலாவும் வந்து, என்ன அங்கிள் ஏமாந்து போயிட்டீங்களா? நல்லதா போச்சு, நீங்க ஒரு கெடுதல் பண்ணணும்னு நினைச்சீங்க, ஆனா அது நல்ல விஷயத்துல வந்து முடிஞ்சிருக்கு. இனிமே இந்த வீட்டை சரியா ரிப்பேர் பண்ணுவோம். இந்த உயில் எங்க இருக்குன்னு தேடி கண்டுபிடிச்சு அங்கிள் பேர்ல இந்த வீட்டை ரிஜிஸ்டர் பண்றதுக்கு முக்கியமான காரணமே நீங்க ரெண்டு பேர் தான். உங்களுக்கு தான் நாங்க thanks சொல்லணும் அப்படின்னு நிலா சொல்றாங்க. நடேசன் உடனே, என்னம்மா இதுகளுக்கு போய் thanks சொல்லிக்கிட்டு இருக்க? நாங்க எல்லாரும் உனக்கு தாம்மா thanks சொல்லணும். நீதாம்மா முழு மூச்சா சோழனை சொல்லி சொல்லி இந்த வேலையை செய்ய வச்சு வீட்டு பத்திரத்தை எழுதுற வரைக்கும் நீதானம்மா செஞ்ச. நீதாம்மா இந்த வீட்டோட மகாலட்சுமி, நீதாம்மா இந்த வீட்டு மருமக, இந்த வீட்டை மீட்டு கொடுத்ததே நீதான், நீதாம்மா வரணும், வாமா உனக்கு தாம்மா நாங்க எல்லாரும் thanks சொல்லணும் அப்படின்னு நடேசன் சொல்றாரு. சேரணும், ஆமாப்பா நிலா மட்டும் இன்னைக்கு இல்லைன்னா நம்மளுக்கு இந்த வீடு கிடைச்சிருக்காது. ரொம்ப சந்தோஷம்மா நிலா, நீதாம்மா முழு முயற்சி பண்ணி இந்த வீட்டை மீட்டு கொடுத்த அப்படின்னு எல்லாரும் பாராட்டுறாங்க. இப்படி போனா நல்லா இருக்கும். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.